அன்பர்களே, இன்று பிரதோஷம். புலவர் நத்தம் சாத்தனூர் ஸ்ரீ சிவலோகநாயகர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். கும்பகோணம் மன்னார்குடி நெடுஞ்சாலையில் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புலவர் நத்தம் சாத்தனூர் என்னும் ஊரில் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஆலங்குடியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவு. வெண்ணி நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த ஆலய திருவிழாவின் கடைசி நாளில் ஆன்மீக சொற்பொழிவு கேட்க மக்கள் திரண்டிருப்பர். நீண்ட நேரமாகியும் சொற்பொழிவாளர் யாரும் வரவில்லை. இறுதியில் மக்கள் சிவபெருமானிடமே முறையிட்டனர். அப்போது அந்த ஊரைச் சேர்ந்த சாத்தன் என்னும் இளைஞன் ஒருவன் தான் சொற்பொழிவு நிகழ்த்துவதாக கூறி மேடைக்கு வந்தான். அவன் ஊர் சுற்றி என்பதால் அவனுக்கு பேசத் தெரியுமா என மக்கள் நினைத்தனர். யாரும் வராததால் இவனாவது பேசிவிட்டு போகட்டும் என மக்கள் ஒத்துக்கொண்டனர். அந்த இளைஞன் நள்ளிரவு வரை அருமையாக சொற்பொழிவாற்றினார். ஊர் மக்கள் மெய் சிலித்தார்கள். மறுநாள் காலை பரிசு பொருட்களும் பிரசாதமும் எடுத்துக்கொண்டு விழா பொறுப்பாளர்கள் இளைஞன் வீட்டிற்கு சென்றார்கள். அவன் அப்போதுதான் தூங்கி எழுந்தான். அவனிடம் நேற்றிரவு அற்புதமாக சொற்பொழிவு செய்தமைக்கு பரிசுகள் கொண்டு வந்துள்ளோம் என்று கூற, தான் சொற்பொழிவு ஆற்றவே இல்லையே என்று இளைஞன் சாதித்தான். அப்போதுதான் ஊர் மக்களுக்கு இளைஞன் வடிவில் வந்தது இறைவனே என உணர்ந்து கோவிலுக்கு சென்று இறைவனுக்கு நன்றி கூறி வழிபட்டு, ஆண்டுதோறும் உன் புகழ் பேசுவதற்கு எங்கள் ஊரிலேயே அறிவாளிகளும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உருவாக வேண்டும் என வேண்டிக் கொண்டார்கள். அதன் பிறகு அந்த ஊரில் அடுத்தடுத்து பிறக்கும் குழந்தைகள் அறிவாளிகளாகவும் சான்றோர்களாகவும் திகழ்ந்து வருகிறார்கள். சாத்தன் என்னும் இளைஞன் வழி வடிவில் இறைவன் வந்ததால் இந்த ஊருக்கு சாத்தனூர் என்னும் பெயர் ஏற்பட்டது. அருகில் உள்ள ஊர் புலவர் நத்தம் என பெற்றது. வயல்வெளியில் சூழ்ந்த இயற்கையான சூழலில் ஆலயம் உள்ளது. கோவிலின் சுற்றுச்சுவர் கடந்து உள்ளே சென்றால் முகப்பு மண்டபத்தின் மேல் கைலாய காட்சி அமைந்துள்ளது. தொடர்ந்து விழா மண்டபத்தில் நந்தி உள்ளார். அடுத்து சிறிய அர்த்த மண்டபம். முகப்பில் இடப்புறம் விநாயகரும் வலப்புறம் முருகப்பெருமானும் உள்ளனர். தொடர்ந்து கருவறையில் சிவலோக நாயகர் லிங்க திருமேனியராக காட்சி தருகிறார். தன்னை நாடி வந்து வழிபடுவோருக்கு கல்வி ஞானம் புகழை வாரி வாரி வழங்குகிறார். அப் அம்பாள் சிவலோக நாயகி மண்டபத்தில் தனி சன்னதியில் எழுந்துருளி அருள் பாலிக்கிறார். இவளை வழிபட்டால் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை.
பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், வள்ளி தெய்வ யானையோடு சுப்பிரமணியர், நவகிரகங்கள், பைரவர் சன்னதிகள் உள்ளன. பிரதோஷம், மகாசிவராத்திரி, மாத சிவராத்திரி, அன்னாபிஷேகம், நவராத்திரி, கார்த்திகை, சோமவாரம் போன்ற விழாக்கள் இங்கு விமர்சையாக நடைபெறும். படிப்பில் ஆர்வமில்லா குழந்தைகளின் பெற்றோர்கள் இங்கு வந்து வழிபட்டு தம் குழந்தைகள் கல்வி நலனுக்கு வேண்டிக் கொள்கிறார்கள். வாழ்க்கையில் உச்சத்தை தந்து பேரின்ப வாழ்விற்கு வரமருளும் புலவர் நத்தம் சாத்தனூர் சிவலோகநாதரை வழிபட்டு நல்ல அருள் பெற்று உய்வோமாக. ஓம் நம சிவாய.